عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. துவங்குகிறேன். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய படைப்புகள் அனைத்தும் ஆச்சரியத்திற்குரியது. அல்லாஹ் வானம் பூமியை படைத்திருக்கிறான். அந்த வானம் பூமியை படைத்த ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்லுவான், லஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்த் அக்பர் மின் ஹல்கின் நாஸ். மனிதனுடைய படைப்பை விட மிகப்பெரிய படைப்பாக வானம் பூமியுடைய படைப்பை அல்லாஹ் சொல்லுவான். மனித படைப்பே மிக ஆச்சரியமானது, அதைவிட மிக பிரம்மாண்டமான படைப்பு என்று வானம் பூமி அல்லாஹ் சொல்லி தருவான். மனிதனுடைய படைப்பையும் மனிதனுக்குண்டான தன்மைகளையும் பற்றி சொன்னால் பேசிக்கொண்டே செல்லலாம். மனிதனுடைய ஆற்றல், மனிதனுடைய சிந்தனை, மனிதனுடைய பார்வை, மனிதனுடைய கேள்வி, நம் மனிதனுடைய நடை, பேச்சு, இப்படி ஒவ்வொன்றுமாக நாம் பேசிக்கொண்டே போகலாம். இது அல்லாஹ்வுடைய படைப்பில் படைப்பில் உள்ளது. அல்லாஹ் சொல்லுவான், அந்த குர்ஆனுடைய வசனத்தினுடைய தொடராக சொல்லுவான், வலாகின்ன அக்ஸரன் நாஸி லா யஅகிலூன். மனிதன் அதிகமான மனிதர்களில் அதிகமானவர்கள் இறைவனுடைய படைப்பு சம்பந்தமாக விளங்காமல் இருக்கிறார்கள், சிந்திக்காமல் இருக்கிறார்கள், புரியாமல் இருக்கிறாங்க என்று அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய வசனத்தில் சொல்லி முடிப்பான். அருமையான பெருமக்களே, இறைவனுடைய படைப்பினங்களை நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆச்சரியத்துக்கு கூடியான செய்திகளை நமக்கு சொல்லித்தரும். இறைவன் திருக்குர்ஆனில் நூத்தி நாற்பத்தி ஏழு வசனங்களில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு உயிரினங்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆன்ல நூத்தி நாற்பத்தி ஏழு வசனங்கள்ல இருபத்தி ஏழு உயிரினங்கள் சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆடு, மாடு, ஒட்டகம், தேனி, எறும்பு, நாய், பன்றி, இப்படி இறைவனுடைய படைப்புகள் சம்பந்தமாக இருபத்தி ஏழு படைப்பினங்களை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இந்த உயிரினங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, அல்லாஹ் எதையும் வீணாக படைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய படைப்பு எதுவும் வீணானது அல்ல. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும்.
அந்த காரணத்தை அடிப்படையில் தான் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறார். நாம சொல்லணும் அப்படின்னா ரொம்ப அசிங்கமாக நாம் கருதக்கூடியது நாய் மற்றும் பன்றியை நாம் அசிங்கமாக கருதுகிறோம் ஷரியத்துடைய அடிப்படையில் வைத்து. இந்த நாய் இருக்கிறது, இந்த பன்றி இருக்கிறது அல்லவா, ஏன் நாம் அசிங்கமாக கருதுகிறோம் அப்படின்னா அதற்கும் சில காரணங்களை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, இன்னைக்கு நாய் இருக்கிறது, அதை நாம் வளர்ப்பு பிராணியாக வீட்டில் செல்லமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய குழந்தையை போல, குழந்தையுடைய பராமரிப்பு பராமரிப்பை விட அதிகமான பராமரிப்பாக இன்னைக்கு நாயினுடைய பராமரிப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கு. ஆனால் இதே வகை நாய் என்ன பண்ணுது, எத்தனையோ குழந்தைகளை கடித்து குதறக்கூடிய நிலைகள் எல்லாம், பெரியவர்களை கடித்து சாகடிக்கக்கூடிய உயிர் போகக்கூடிய நிலைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய காட்சிகளை நாம் செய்திகள் எல்லாம் பார்த்துட்டு தான் வரோம். நாய் இருக்குல்ல, நாய்க்கு வந்து உடம்புல வேர்க்காது, நாய்க்கு வந்து நாக்கில் தான் வேர்க்கும் சொல்லுவாங்க. நாய் அதனாலதான் நாக்கு தொங்க போட்டுட்டே இருக்கும், நாக்கிலிருந்து அதனுடைய எச்சில் கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். நாயை தொடுறது வந்து தொட்டால் நஜீசா அப்படின்னா நஜீஸ் இல்ல. நாய தொட்டா நஜீசா அப்படின்னா நஜீஸ் இல்ல. எப்ப நஜீஸாக ஆகும் அப்படின்னா அது ஈரமாக இருக்க வேண்டும். ஈரமா இருக்கு நாய், நம்மளை வந்து உரசிருச்சு அப்படின்னா அது நம்ம மேல நஜீஸாக ஆகிவிடும். அல்லது நாம் ஈரமாக இருந்து அது காய்ந்து இருந்தாலும் அது நம்ம மேல நஜீஸ் ஆகிடும். இதை என்ன பண்ணணும்? நாய் நம்மீல் உரசி விட்டால், நாயுடைய எச்சில் நம்மீல் பட்டு விட்டால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏழு தடவை கழுக வேண்டும். கடைசியாக மண்ணை போட்டு கழுக வேண்டும். மண்ணில் தூய்மையை தூய்மைக்குண்டான சக்தி அதிகமாக இருக்கிறது. இப்படி ஏழு தடவை கழுக வேண்டும் என்பதுதான். நாய் மேல எந்த விதமான இதுவும் இல்லை. நாயுடைய எச்சம் இருக்கிறதல்ல, அது நஜீஸ். நாயுடைய எச்சம் பட்டு விட்டாலே அதை ஏழு முறை கழுக வேண்டும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நாய்க்கு நல்ல குணங்கள் எல்லாம் இருக்குங்க. மனிதன் மனிதன் என்ன, நாய்க்கு நல்ல குணங்கள் இருக்கின்றன. என்ன குணம் இருக்கு? நாயை எதற்காக வேண்டி பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதனுடைய மோப்ப சக்திக்காக வேண்டி, ஏதாவது ஒரு பிரச்சனையை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி மோப்ப சக்தியை வைத்து அந்த அதை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி பயன்படுத்துறாங்க. அதே போல அந்த நாய் என்பது யார் வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கும்.
தன்னுடைய எஜமானனுக்கு விசுவாசியாக இருக்கக்கூடிய ஒரு பிராணிதான் நாய் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் இறந்து போயிடுறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதர் இறந்து போயிடுறார். அந்த மனிதர் இறந்து போனோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இறந்து போன இந்த மனிதரை பார்த்து, மாஷானு ஹாதர் ரஜுல், இந்த மனிதருக்கு என்ன ஆகிவிட்டது, ஏன் இறந்து போனாரு அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், வஸப அலா கனமின் அபி சுஹைர், அபி சுஹைருடைய கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய ஒரு ஆட்டை இவர் திருடினார். அபூ சுஹைருடைய கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய ஆட்டை இவர் என்ன பண்ணாரு? ஃபஅகத ஃபஅகத ஷாத்துன் ஃபவஸப அலா அலைஹி கல்புன் மாஷியா ஃபகதலஹு. அந்த ஆடுகளை எல்லாம் காப்பா அந்த பாதுகாப்பதற்கு ஒரு நாய் இருந்தது. இவர் ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு திருடிட்டு போனோன்னு அந்த நாயை பாஞ்சு போய் என்ன பண்ணிச்சு, அவர் கடிச்சு அவரை சாகடிச்சிருச்சு, அவரும் செத்து போயிட்டார் அப்படிங்கிற செய்திய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சஹாபா பெருமக்கள் அந்த மனிதனுடைய மரணம் சம்பந்தமாக சொல்லும் பொழுது இப்படி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கத்தல நஃப்ஸஹு, இவர் தானே மௌத்தாகி கொண்டார், தன்னைத்தானே மௌத்தாக்கி கொண்டார். என்ன, இவர் திருடுது குற்றம். இன்னொரு ஆளுடைய ஆட்டை என்ன பண்றாரு, திருடுறதுக்கு போயிருக்கிறார். திருட போனோம்னா நாய் அதை தடுத்து அதை அவர் கடிச்சு அவரை சாகடிச்சிருச்சு. இந்த நிலை வந்து தன்னைத்தானே அவர் மரணமாக்கி கொண்ட நிலையாகும். கத்தல நஃப்ஸஹு வ அலாஅ தைனஹு தீனஹு. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இவர் வேறு வகையில் மரணமாகி இருந்தால் இவருக்கு ஏதாவது என்ன பரிகாரம் வாங்கி கொடுத்திருக்கலாம் அவங்கள்ட்ட இருந்து. இவர் செய்த செயல் எப்படிப்பட்ட செயல்னா, வஅஸா ரப்பஹு, ரப்புக்கு மாறு செய்து விட்டார். ரப்பு திருடுவதை தடுத்திருக்கிறான், ரப்புக்கு இவர் மாறு செய்து விட்டார். தன்னைத்தானே என்ன பண்ணிட்டார், அவர் தன்னை சாகடித்துக் கொண்டார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வஹான அஹாஹு, தன்னுடைய சகோதரனுக்கு இவர் மோசடி செய்தார், தன்னுடைய சகோதரனுக்கு இவர் மோசடி செய்தார். வகான கல்பு கைரம் மின் ஹாதில் அகாதிர், இவரை விட அந்த நாய் சிறந்தது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் அது இறைவனுக்கு மாறு செய்யவில்லை, இவர் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்ததனால் தன்னைத்தானே மரணித்துக் கொண்டார் என்ற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் ஒரு அந்த நிகழ்வை பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார். அருமையான பெருமக்களே, நாய் இருக்கிறது அல்லவா, நாய் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி அஞ்சு வகையான நாய்கள் இருக்கின்றன.
குள்ளமா இருக்கு, ஆட்டுக்குட்டியை போல இருக்கு, ஒரு பூனையை போல இருக்கு, என்ன மாடு மாதிரி ஹைட்டா என்ன இருக்கக்கூடிய, இப்படி வகைகளை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி அஞ்சு வகையான நாய்கள் இருக்கின்றன. இவ்வளவு வகைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறானே, இதெல்லாம் ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் சிந்திக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு கருப்பு நாய் சம்பந்தமாக சொல்லுவாங்க. அது அந்த கருப்பு நாயை பார்த்து, கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய கருப்பு நாயை பார்த்தா ஹுவ ஷைத்தான், அது ஷைத்தான் உடைய ஒரு தீங்கு இருக்கிறது அந்த நாய்க்கு, அதை அடித்து விடுங்கள் என்றெல்லாம் ஒரு ஹதீஸுடைய வாசகத்தில் இப்படி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. அருமையான பெருமக்களே, நாயை வளர்க்கலாமா? நாயை வளர்ப்பது கூடுமா அப்படின்னா நாயை வளர்க்க கூடாது. வீட்டுல வச்சு என்ன பண்ணக்கூடாது, வளர்ப்பது இஸ்லாத்துல அனுமதி இல்லை. அதே போல செல்லத்திற்காக வேண்டி நம்ம வீட்டுல வச்சு பராமரிக்கலாம்னா அதுக்கும் வீட்டில் என்ன இஸ்லாத்துல அனுமதி இல்லை. நாயை எதற்காக வேண்டி நான் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வேட்டையாடுவதற்காக வேண்டி பயன்படுத்துவாங்க. நாய்க்கு நாய்க்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி அந்த நாயை வேட்டையாடுவதற்கு அனுப்பி அந்த நாய் அந்த வேட்டை பிராணியை பிடிச்சிட்டு வந்திருந்தா அந்த பிராணியை சாப்பிடலாம் அப்படிங்கிறது மார்க்கத்தில் நமக்கு இருக்கிறது. இப்படி வேட்டையாடுவதற்காக வேண்டி பயன்படுத்துவதற்கு கூடும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டாங்க. எந்த வீட்டில் நாய் இருக்கோ அந்த வீட்டில் என்ன பண்ண மாட்டாங்க, மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்பதையும் மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனில நாயை பற்றி சொல்லுவான். நம்ம பிரபலியமான ஒரு அத்தியாயம் தான், இன்று பெரும்பாலானோரும் எல்லோரும் ஓதிருப்பாங்க, சூரத்துல் கஹ்ஃப். அந்த சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகை வாசிகள் சம்பந்தமாக பேசக்கூடிய அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு நாயை பற்றியும் பேசுவான். ஏன் அந்த நாயை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் என்றால், அந்த குகையில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி, தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி, அநியாயக்காரனிடம் இருந்து பாதுகாப்பு தேடிக் கொள்வதற்காக வேண்டி அந்த ஏழு இளைஞர்கள் அவர்கள் குகையில் புகுந்து கொள்வார்கள் அல்லவா, அவர்களும் சேர்ந்து ஒரு நாயும் சேரலும். அந்த நாய் உள்ளே எதிரிகள் வர வந்து விடாமல் பாதுகாப்பதற்காக வேண்டி அந்த நாயை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த நாய் அதனுடைய வாசலில் தன்னுடைய முண்டங்காலை படுக்க வைத்து அது உட்கார்ந்திருக்கும். ஏனென்றால் எதிரிகள் இவர்களை வந்து தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களை அந்த நாயை அல்லாஹ் என்ன பண்ணார், அந்த நல்ல மூமின்களை பாதுகாப்பதற்கு நாயை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த நாயை சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது வகல்புஹும் பாசித்தும் பில் வசீர் என்று திருக்குர்ஆனிலே தன்னுடைய முன்னங்காலை விரித்து வைத்து படுத்த நிலையை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அருமையான பெருமக்களே, இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆனிலே நாய் சம்பந்தமாக சொல்லுவான், ஃபமஸலுஹு கமஸலில் கல். ஒரு மனிதனை பார்த்து சொல்லுவான், அவருக்கு உதாரணம் கமஸலில் கல், ஒரு நாயை போல. யா நாயை போல மனிதர்களாக ஒன்றை இருந்தார்களா அப்படின்னா இருந்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் அல்லாஹ்வே ஒரு மனிதனை நாய் போல உதாரணம் என்று சொல்லி காட்டுகிறார். ஒரு மனிதனை நாயை போல, அது எவ்வளவு கேவலமான மனிதனாக இருந்திருப்பான் என்றால் அவன் கேவலமான மனிதனாக இருக்கவில்லை, உயர்ந்த மனிதனாக இருந்தவர் தான், மிக உயர்ந்த மனிதனாக இருந்தவர் தான். இந்த உலகத்தில் அல்லாஹ் சில மனிதர்களுக்கு பிற சில நன்மை, சில இல்முகளை, ஞானங்களை அல்லாஹ் கொடுப்பான், அறிவு ஞானங்களை கொடுப்பான். அந்த அறிவு ஞானங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் பெருமை அடித்து விடக்கூடாது. பெருமை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உள்ளது. அல்லாஹு அக்பர் என்று நாம் நாவில் சொல்லிவிட்டு, அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று நாம் சொல்லிவிட்டு அந்த பெருமையை நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா என்றால் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இறைவன் பெரியவன், மனிதர்கள் எல்லாம் அடியார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள். அல்லாஹ் கொடுத்த இல்மு, ஞானம், அறிவு இதையெல்லாம் வைத்து எந்த நிலையிலையும் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, பெருமை எடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னா, பெருமை அடிக்கக்கூடியவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதனால் பெருமை என்பது ஒரு மூமினுடைய குணம் அல்ல. ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடாத குணங்களில் பெருமை என்பது என்பது மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒரு மூமின் சொர்க்கம் செல்ல வேண்டும், அவன் நரகம் செல்லக்கூடாது. சொர்க்கம் செல்லாதவர்கள் பட்டியலில் பெருமை அடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதனால் லா யதுகுலுல் ஜன்னா, என்ன பெருமை அடிக்கக்கூடியவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி கொஞ்சம் சில இடங்கள்ல கொஞ்சம் உயர்வாக சொல்லுவாங்க. அந்த உயர்வாக சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் வலா ஃபஹ்ருன், எனக்கு எந்த விதமான பெருமையும் இல்லை என்றெல்லாம். இதனால உலகத்தில் எனக்கு கொடுத்த அந்த பெருமைகள் எல்லாம் அல்லாஹ் கொடுத்த உயர்வுக்காக வேண்டி நான் பெருமை அடிக்க மாட்டேன், அதுல எந்த பெருமையும் எனக்கு இல்லை என்றெல்லாம் தன்னை தாழ்த்திக் கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்வதை விட அபுதுஹு, அவனுடைய அடியான் என்று சொல்வதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்வாக கருதுவாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்வதை விட அபுதுஹு, அவனுடைய அடியான் என்று சொல்வதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வாகவும் கண்ணியமாகவும் கருதுவார்கள். அருமையான பெருமக்களே, இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு நாம் வந்துடலாம். கமஸலில் கல், அந்த நாயை போல என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, அவன் யார்? அந்த மனிதர் யார்? இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்குஹு யல்ஹஸ். அந்த நாய் இருக்கிறது அல்லவா, அதை துரத்தினாலும் அதை அடிச்சாலும் என்ன பண்ணும்? நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதை அடிக்காமல் சும்மா விட்டாலும் என்ன பண்ணும்? நாய் நாக்கை தொங்க விட்டு கொண்டுதான் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். யார் அந்த மனிதர்? நாயை போல என்று சொன்ன அல்லாஹ் சொன்ன மனிதர் யார் அப்படின்னா, அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் பேர் அவர் பேர் பல்கம் இப்னு பாபூரா. அந்த மனிதர் பல்கம் இப்னு பாபூரா இருக்கிறார் அல்லவா, இவர் அல்லாஹ் பெரும் ஞானத்தை கொடுத்தான், பெரும் ஞானத்தை கொடுத்தான். அவர் கையேந்தி துஆ செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், உடனே அங்கீகரிக்கப்படும். அவ்வளவு பெரிய ஆபித், அவ்வளவு பெரிய ஞானமுடையவர் அவர். துஆ செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும்னா எவ்வளவு பெரிய மனிதராக வாழ்ந்திருக்க முடியும். ஆனா சில பணங்காசுகளை கொடுத்து நீங்க நீங்க உயர்ந்த நிலையில் இருக்கிறீங்க, நீங்க நினைத்தால் மூசாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட முடியும் என்று எதிரிகள் எல்லாம் என்ன பலகபுன் பாபூராவை சந்தித்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக துஆ செய்ய சொல்றாங்க. நபிமார்கள் என்பது உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் உயர்ந்தவர்கள் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக ஒரு துஆவை செய்தால் யாரும் துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? பெரிய ஞானியாக இருந்தும் இந்த ஞானம் இல்லாமல் ஆகிவிட்டார் அந்த மனிதர். எதிரிகளுடைய பேச்சுகளை எல்லாம் கேட்டு அவர் என்ன பண்ணாரு? மூசாக்கு எதிராக துஆ செய்வதற்காக வேண்டி கையேந்தி ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் அவருடைய நாக்கை நாயினுடைய நாக்கை போல தொங்க விட்டு விட்டான். அல்லாஹ் அவருடைய நாக்கை என்ன பண்ணா? நாயை நாயுடைய நாக்கை போல தொங்க விட்டு விட்டான் என்று நமக்கு அந்த நிகழ்வு சொல்லித் தருகிறது. அவரை பற்றி தான் என்ன கமசலில் கல், அவர் நாயை போல என்றெல்லாம் நபிகள் நாயகம் குர்ஆன் திருக்குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நாய்க்கு நிறைய நற்குணங்கள் இருக்கிறதுலாம் சொல்லுவாங்க. ஒரு பத்து நற்குணங்கள் இருக்கின்றன நாய்க்கு என்றெல்லாம் சொல்லுவாங்க. என்ன அதற்குண்டான நேரங்கள் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது பார்ப்போம். அதில் ஒரு ஒரு நற்குணத்தை சொல்லுவாங்க, நாய் என்பது இரவில் தூங்காது, அது நல்லடியார்களுடைய பண்பு அப்படிங்கிறாங்க. ஏனென்றால் நல்லடியார்கள் இரவில் தான் அல்லாஹ்வை வணங்குவார்கள். நல்லடியார்கள் இரவில் தான் அல்லாஹ்வை வணங்குவார்கள். அந்த பண்பு யாரிடம் இருக்கிறது? நாயிடம் இருக்கிறது என்றெல்லாம் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு செய்தியாக சொல்வார்கள். அருமையான பெருமக்களே, இதையெல்லாம் சொல்லுவதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்னா, சமீபத்துல உச்ச நீதிமன்றம் நம்ம நாட்டுடைய நீதிமன்றங்கள் எல்லாம் தெருநாய்க்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவு. சாதாரண தொழு தெருவுல போகக்கூடிய நாய்கள் எல்லாம் அந்த நாய்கள் மூலமாக மக்கள் நிம்மதியாக நடந்து செல்ல முடியல. அதற்கான ஒரு உத்தரவை போட்ட உடனே சில விலங்கு ஆர்வலர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, மனிதர்களை விட நாய்கள் உயர்ந்தன உயர்ந்து நிற்கின்றன என்ற பேட்டிகள் எல்லாம் நீங்க நிறைய பார்த்திருக்கோம் நம்ம. என்ன அதை பற்றி நாம் விலைக்கு சொல்லணும் தேவையில்லை. அருமையான பெருமக்களே, இந்த நாய்கள் மூலமாக, தெரு நாய்கள் மூலமாக மனிதர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டில் ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரையும் மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு பேர்கள் நாய் கடிபட்டிருக்காங்க. ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் வரையும் மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாலு பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருபது பேர் நாய்க்கடியினால் உயிரிழந்திருக்கிறார். ஒரு மனித உயிர் என்னும் சாதாரண உயிரா? ஒரு மனித ஒரு உயிரை காப்பாற்றியவர் ஒட்டுமொத்த உயிரையும் காப்பாற்றியவர் ஆகுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன, மனித உயிர் தான் உயர்வானது. என்ன, இப்படி இருபது பேர்கள் இந்த குறிப்பிட்ட காலங்களில் மரணமாகி தமிழ்நாட்டில் மட்டும் மரணமாயிருக்காங்க அப்படின்னா, அருமையான பெருமக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ஒரு கணக்கு கணக்கின்படி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்னாயிரத்தி எட்நூத்தி நாலு பேரு நாயினால் நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டு பதினெட்டு பேரு என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் எல்லாம். சமீபத்துல நேத்து திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர்ல ஒன்றரை வயசு குழந்தையை நாய் கவிட்டு போயிடுச்சு வீட்டுல இருந்து. நேத்து பேப்பர் செய்தி, நேத்து பேப்பர் செய்தி, ஒன்று வயசு குழந்தைய வீட்டில் உள்ள குழந்தைய என்ன குழந்தைய கடித்து குதறி தூக்கிட்டு போயிடுச்சு என்ன அப்படிங்கிற பத்திரிகை செய்தி வந்து நேத்து வந்துச்சு. அதே போல எங்கு பார்த்தாலும் என்ன சமீப ஒரு நாள் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மனிதரை கடித்து குதறி அவர் இறந்து விட்ட செய்தியும் என்ன பண்ணுச்சு பேப்பர்ல நம்ம பார்த்தோம். இப்படி நாயினால் ஏற்படக்கூடிய தீங்குகள் அது சம்பந்தமாக நீதிமன்றம் நமக்கு ஒரு உத்தரவை தந்திருக்கிறது என்றால் அதை பின்பற்ற வேண்டும். இந்த நாய்க்கடியினால் ரேபிஸ் அப்படிங்கிற நோய் பரவுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது ஒரு நாயுடைய எச்சில் தான் மிக மோசமான நஜீஸ். நாயுடைய எச்சில் தான் என்ன மோசமான நஜீஸ். போன ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஈத்கா பள்ளிக்கு மந்தவெளி பள்ளிவாசலுக்கு ஜும்மா தொழுவு போன நம்ம மஹல்லாவாசி ஒரு ஆளு தொழுவு போனவரை போய் கடிச்சிருங்க, தொழுகக்கூடியவர் தான். என்ன தொழுவு கடிச்சு அவருடைய கையின்னு கை அப்படி தொழு அப்படி ஒரு விரல் அப்படி இதாயிடுச்சு, தொங்கிடுச்சு அப்படி. என்ன அவர் அவர் கடிச்சிருக்கு, அது அவர் உது உதறி இருக்கிறாரு, அப்படி பிடிச்சி இழுத்துருச்சு. அது இப்படியெல்லாம் கொடூரமான நிலையில் இருக்கக்கூடிய இதே போன்ற நோய் தாக்கக்கூடிய இதே போன்ற தெருநாய்க்களை ஒழிக்க வேண்டும், மக்களுக்கு எந்த விதமான தீங்குகளும் ஏற்படக்கூடாது என்றெல்லாம் நமக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்றால் அருமையான பெருமக்களே, அதே போல நமக்கு மார்க்கம் நாயை எந்த நிலையிலையும் அதை தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போறாங்க. சில சஹாபாக்களுடன் போறாங்க. பயணங்கள் எப்படி இருக்கும்? குதிரையிலையும் ஒட்டகங்களிலும் இருக்கும். குதிரை ஓடிச்சுன்னா சவுண்ட் எப்படி இருக்கும் நமக்கு நல்லா தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு வளைவு, ஒரு டேங்க், ஒரு வளைவு வருது. அந்த இடத்துல சொன்னாங்க, ஒரு சஹாபி ஜுஐல் என்று சொல்லக்கூடிய சஹாபி இங்க நிக்க வச்சுட்டு நீங்கள் இங்கே நின்று கொள்ளுங்கள், பின்னால் வரக்கூடிய சஹாபாக்களை எல்லாம் இந்த வழியா விடாதீங்க, அடுத்த வழியாக மாற்றி வர சொல்லுங்க என்று சொன்னாங்க. ஏன் தெரியுமா? அந்த இடத்துல ஒரு நாய் தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தது. அந்த சஹாபா பெருமக்கள் ஒட்டகத்திலையும் குதிரையிலையும் வந்து மேலே பார்த்துட்டு தான் வருவாங்க, கீழே பார்த்துட்டு வர மாட்டாங்க. அவர்கள் பார்த்து வந்து அந்த குட்டிகள் எல்லாம் அந்த கால்களில் மாட்டி செத்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அது பால் குடித்துக் கொண்டிருக்கிறது அந்த நாய்கள் தன்னுடைய தாயிடம். அதனால அவர்களை திருப்பி வர சொல்லுங்க அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? உயிரினங்கள் மீது பரிதாபி பரிதாபம் செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய செய்திகள். அதே போல நாய்கள் மீது கருணை காட்டுவது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அன்ன ரஜுலன் ரஆ கல்பன், ஒரு நாயை பார்க்கிறார் ஒரு மனிதர், யஅகுலு தரா மினல் ஆத்திஷ், தன்னுடைய நா வறட்சினால் என்ன பண்ணுது, நாக்க போட்டு ஈரமான மண்ணை நக்குகிறது. ஃபஅகத ரஜுலு குஃபஹு, தன்னுடைய கால் உரையை கழட்டி கிணத்துல இறங்கி தண்ணீர் எடுத்து என்ன பண்றாரு, அந்த நாய்க்கு தண்ணீர் ஊற்றுகிறார். இந்த நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஷக்கரல்லாஹு லஹு, இந்த நாய்க்கு தண்ணீர் ஊற்றியவருக்கு அல்லாஹ் நன்றி சொன்னான். நாய்க்கு தண்ணீர் ஊற்றியவருக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, அல்லாஹ் நன்றி சொன்னான். ஃபஅத்கலஹுல் ஜன்னா, அல்லாஹ் அவரை சொர்க்கத்திலும் நுழைய வைத்தான். இப்படி நாயின் மீது கருணை காட்டதான் செய்யணும். ஆனா நமக்கு மற்ற மனித உயிர்களை சாகடிக்கக்கூடிய நாய்களை எல்லாம் அது ஒழிக்கதான் வேண்டும். அதற்குண்டான தடுப்புகளை நாம் ஏற்படுத்ததான் வேண்டும் என்பதும் மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலின்படி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.